பூப்படைந்த பெண்களில் நிறைய பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனை தான் இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிறப்புறுப்போட கருப்பை கழுத்து வழியே அந்த எச்சில் மாதிரி திரவம் சுரப்பது தான் வெள்ளைப்படுதல்னு சொல்கிறோம். பெரும்பாலான பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் பிறப்புறுப்பை தொற்று நோய்கள்லேருந்து கழுவி சுத்தமாக வச்சிருக்கிறது மூலம்தான் வெள்ளைப்படுதலை குணப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட நம்ம எள்ளுருண்டையை கண்டினியூவாக நம்ம சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் நோய் வந்துட்டு குணமாகும். அந்த வகையில் வெள்ளைப்படுதல் மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல், மாதவிடாயின் போது ஏற்படுற வயிறு வலி, அப்புறம் குழந்தை பெற்ற பெண்களோட தசைகள் இறுக்கமாகிறதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த எள்ளுருண்டையை உபயோகிக்க முடியும். இன்றைக்கி வந்து நம்ம எள்ளுருண்டை, இந்த கடலப்பருப்பு உருண்டையெல்லாம் விட்டுட்டு நம்ம நிறையா நொறுக்கு தீனிகள் வந்துட்டு ரொம்ப சாக்லேட்ஸ் அந்த மாதிரி ரொம்ப சாப்பிட்றோம். அப்படி இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எள்ளுருண்டை கொடுக்கறது மூலமாக அவங்களுக்கு இந்த மாதவிடாய் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கடலப்பருப்பு சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இரும்புச்சத்து அவங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். அதனால் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மாதிரி நம்ம சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம குழந்தைகளுக்கு எப்பவுமே இந்த எள்ளுருண்டை, கடலைப்பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.